ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Tamil. நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா Übernachten பண்ண போகிறோம். அப்படின்னா நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படுக்கணும்னா அன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் அம்மா அம்மா அப்பா இல்லாமையே நான் என் ஃப்ரெண்ட்ஸோட படுக்க போகிறேன். இந்த சூட்கேஸில் இந்த படுக்கிற சாமான்ல இருக்குது. நான் நான் எப்போ வரணும்னா நாளைக்கு அப்பா எட்டு மணிக்கு என்ன கூட்டி வந்து வருவார். ஓகே, இந்த வீடியோ
சாரா சாரா அஹ், அண்ணாவை மிஸ் பண்றீங்களா இரவைக்கு?
ஓ
ஆ, எவ்வளவு? ஆ. ம், சரி நடங்க. இது என்ன பின்னுக்கு பேக்கில்
ரெண்டு இந்த மேளம்.
அப்படின்டா? அப்ப இரவைக்கு மேளம் எல்லாம் அடிச்சு.
ஓ, பாட்டியில மேளம் அடிச்சு சாராவையும் கொண்டு மேளம் அடிச்சு நல்லா சாமி சாமி சுத்துற மாதிரி நல்லா இருக்கும். இங்க பாருங்க, நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு ட்ரிசெராடோப்னு ஒரு டைனோசர் வச்சு செஞ்சு வச்சிருக்கேன். இதான் நான் இந்த பென்சிலை வச்சு இதுக்கு நான் எழுதி நம்புறேன். இதான் நாங்க பார்க்கலாம். இங்க guys, இங்க பாருங்க, இந்த கல்லுல நான் தான் செஞ்சேன். இப்படி வடிவா இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் முச்சியில வச்சு செய்த காரணம்.
Er ist mindestens dreihundert Kilo schwer. Er hat riesen Tatzen mit Krallen und schleppt alles weg, dass er tanzen kann. Und er klopft den Takt mit seinem Drachenschwanz. Und er tanzt sein Dinosaurier-Tanz. Einmal links, einmal rechts, einmal links, und Dino kommt, tu nicht dumm, tanz doch nicht so krumm. Und schon fliegt der Mocke um, bum. Und der Dinosaurier daher, er ist mindestens dreihundert Kilo schwer. Er hat riesen Tatzen mit Krallen und schleppt alles weg, dass er tanzen kann. Und er klopft den Takt mit seinem Drachenschwanz. Und er tanzt den Dinosaurier-Tanz. Einmal links, einmal rechts, Dino komm, tu nicht dumm, tanz doch nicht so krumm. Und schon fliegt der Mocker um, um.
இது வந்து ஸ்லாங்கப்ரோத், அதுண்ட பாம்பு பான்.
ம்.
அப்படி இது சாப்பிடுவோம். இது இப்படி செய்யறோம்னா நான் அப்படிதான் செய்வேன். கொண்டு தருவீங்களா? இங்க பாருங்க காய்ஸ், நான் மரத்துல ஏறி நிக்கிறேன். இது இது ஒரு சின்ன மரம். அப்ப நான் கீழே ஒரு லொஹ் இருக்குது, ஓட்டை போட்டிருக்கு. அப்ப நான் தனியா ஏறி பார்த்தேன்னா ட்ரை பண்ணினா நல்லா இருக்குது.
Ja. சரி, அண்ணா கட்டி பிடிச்சி அவா கொடுத்துட்டு வாங்க. ஆ ஆ ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல்லை வந்துட்டு கிளிக் பண்ணுங்க. டிங் டிங், பை பை.
வாங்க. ஏன் அழுகுறீங்க? அண்ணா விடிய வந்துடுவான், வாங்க. ம். அண்ணா விடிய வந்துடுவான். அண்ணாக்கு அடிக்கிறது நிக்கேக்குள்ள இனி அடிப்பீங்கள? இனி அண்ணாக்கு அடிப்பீங்களோ? ம். என்ன சாரா, என்ன? அண்ணா விடிய வந்துடுவான், வாங்க வாங்க. திரும்பி போயிடலாம், வாங்க வாங்க வாங்க, சொல்ல காட்டி வாங்க. என்னய்யா, அண்ணா வருவான், வாங்க. இந்த வாங்க, பெல் அடிச்சிட்டு வாங்க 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 வாங்க. அண்ணா வருவான், வாங்க வாங்க சாரா. சரி, அண்ணா இரவைக்கு வந்துடுவான், வாங்க. ஓகே, வாங்க வாங்க வாங்க. ஓகே, வாங்க வாங்க. அம்மாட்ட தாங்க, வாங்க வாங்க. அம்மாட்ட தாங்க, வாங்க வாங்க. ம் ம் அழக்கூடா அழக்கூடா. ம் யா, அண்ணா வந்துடுவான்.